இப்போ பார்த்தீங்கன்னா டாப் 10 லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அதாவது டாப் பணக்காரில் 10வது இடத்துல யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இப்போ அது பார்த்தீங்கன்னா 10வது இடத்துல பார்த்தீங்கன்னா குசால் பால் சிங் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா 10வது இடத்துல இருக்கிறாரு. நெக்ஸ்ட் 9வது இடத்துல யாரு பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன் தமணி அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா 9வது இடத்துல இருக்கிறாரு. அடுத்து 8வது இடத்துல யார் பார்த்தீங்கன்னா லட்சுமி மிட்டால் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா 8வது இடத்துல இருக்கிறாரு. அடுத்து 7வது இடத்துல யாரு பார்த்தீங்கன்னா அது குமார் மங்களம் மிட்டால் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா 7வது இடத்துல இருக்கிறாரு. அடுத்து நெக்ஸ்ட் யாரு 6வது இடத்துல இருக்கிறாரு பார்த்தீங்கன்னா சைரஸ் எஸ் பூனாவாலா அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா 6வது இடத்துல இருக்கிறாரு. அடுத்தது 5வது இடத்துல யார் இருக்கிறாரு பார்த்தீங்கன்னா திலீப் சாங்கவி அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா 5வது இடத்துல இருக்கிறாரு. அடுத்தது 4வது இடத்துல யார் இருக்கிறாரு சாவித்ரி ஜென்டல் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா 4வது இடத்துல இருக்கிறாங்க. அடுத்தது 3வது இடத்துல யாரு பார்த்தீங்கன்னா ஷாவ் நாடார் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 3வது இடத்துல இருக்கிறாரு. அது பார்த்தீங்கன்னா 2வது இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்களேன். அது ஒரு த்ரில்லிங்காக ஒரு சொல்லுவோம், ஒரு இதாக இருக்கும்னு நினைக்கிறேன். யாரும் வழக்கம் போல தாங்க கௌதம் அதானி தான் 2வது இடத்துல பணக்கார லிஸ்ட்டில் இருக்கிறாரு. அது நம்பர் 1ல யார் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 சொல்லவே தேவையில்ல, அது உங்களுக்கு எல்லாமே புரியும். ஏன்னா இவங்க டாப் பணக்காரர்லேயே வந்து வச்சுக்கோ எப்பயுமே அந்த இதில் இன்னும் குறைஞ்சதே கிடையாது. ஏன்னா இந்தியாவில் டாப் பணக்காரர் பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா டோட்டலாக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முகேஷ் அம்பானி தான். இன்னும் நம்ம இந்தியாவில் 2025 வந்து டாப் பணக்கார லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறாரு. ரெண்டாவது இடத்துல உங்களுக்கு சொல்ல தலையர்னு முன்னாடி சொல்லியாச்சு. அது சொல்கிறேன்னா கௌதம் அதானி தான் ரெண்டாவது இருக்கிறாரு. ஆனால் இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஏன்னா அந்த பணக்காரங்க இன்னும் பணக்கார லிஸ்ட்டு தான் இருக்காங்க. ஆனால் பட் ஏழைங்க இன்னும் ஏழையாக இருந்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் பட் என்ன சொல்கிறதுன்னா வச்சுக்கோங்க, எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் கிடையாதுங்க. அதாவது ஏமாத்துறோம் ஏமாதான் இருக்கான்னு நினைக்கிறேன். பணக்காரன் பணக்காரன் ஆகிட்டு தான் இருக்கேன், ஏழைங்க இன்னும் ஏழைங்க தான் ஆகிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இந்த ஜென்ரேஷன் கிடையாது, அடுத்த காலகட்ட தலைமுறை வந்தாலையும் இது இப்படி தான் ட்ராவல் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இது கரெக்டாக எந்த சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, அந்த ஒரு ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக வந்தால் ஒரு டிஃப்ரெண்ட் சேஞ்ச் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஏழை எளிய மக்களுக்கு இவ்வளோ கோடி கணக்கில் சேர்த்து வச்சு ஏதாவது ஒரு பணம் மக்களுக்கு நல்ல ஒரு நலத்திட்ட உதவி ஏதாவது ஒரு செஞ்ச ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் போகும்போது கொண்டு போவாங்கன்னு நமக்கு தெரியாது. பட்டு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சுவாரஸ்யமானவும் ஒரு சொல்கிறேன்னா வச்சுக்கோங்க, ஒரு த்ரில்லிங்காக இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஆனால் பட்டு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்லலாம். 2025 பார்த்தீங்கன்னா இந்த டாப் பணக்கார லிஸ்ட்டு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து ஒரு 10 பேர் இருக்காங்க. அந்த 10 பேர் பார்த்தீங்கன்னா யார் முதல் இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு டவுட்டாகவே இருந்துட்டு இருக்கு. அன்றைக்கி அந்த டவுட் நம்ம கிளியர் பண்ணிட்டு போகலாம். அதாவது ஃபஸ்ட்டு செகண்டு அதில் யார் இருக்கா அப்படிங்கிறதான் இன்றைக்கான வீடியோவில். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் இப்போ தான் அப்படி பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த ஓரத்தில் அந்த பெல் ஐக்கன் மட்டும் அப்படி கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நிறையா ஒரு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம். ஆனால் பட் பெருசாக வந்து மக்கள் மத்தியில் ஒரு ரெஸ்பான்ஸ் எதுவும் ஒரு வியூஸ் பெருசாக போனது கிடையாது. பட் அதை நம்ம சொல்லி அதை நம்ம கேட்டு தான் ஒன்று பெறணும் இது கிடையாது. நம்மளுடைய உழைப்பு நம்ம கண்டினியூவாக பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான். அது கிடைச்சாலும் சரி கிடைக்கலாலும் சரி, கண்டிப்பாக அது ஒரு நாள் கண்டிப்பாக ஒரு வெற்றி அடையும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் பயணத்தோட இந்த ஒரு வீடியோவை போட்டு ஒரு சொல்கிறது ஒரு ட்ராவலாக பண்ணிகிட்டு இருக்கேன். பார்ப்போம் என்ன தான் நடக்கும் அப்படின்ட்டு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சும்மா வளவளம் பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் உங்களும் கடுப்பாயிரும். அப்புறம் நீங்கள் வந்து சொல்ல ஸ்கிப் பண்ணி விட்டு வீடியோவை தள்ளி விட்டு போயிட்டே இருந்துருவீங்க. இப்போ வந்து டாப்பு 10 லிஸ்ட்டில் வந்து அதாவது எனக்கு வந்து சொல்லும் போது தில்லிங்காக இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு அதாவது செகண்டு ரெண்டு யார் இருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதை பார்த்தீங்கன்னா இப்போ 9வது இடத்துல யார் இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா சொல்லலாம் குசால் பால் சிங். அதை பார்த்தீங்கன்னா இவரு பார்த்தீங்கன்னா 9வது இடத்துல பணக்கார லிஸ்ட்டில் இருக்கிறாரு.